தமிழ்நாடு துணை முதலமைச்சர் கழக இளைஞரணி செயலாளர் அவர்களின் 47வது பிறந்த நாளை முன்னிட்டு திருச்சி கிழக்கு மாநகரம் சார்பாக உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் பாடல் வெளியீட்டு விழா திருச்சி விமான நிலையம் அருகே உள்ள மொரைஸ் கிளாரியான் பொழுதுபோக்கு மையத்தில் நடைபெற்ற ஒலி ஒளி தட்டினை தயாரித்து வெளியீடு நிகழ்விற்கு தலைமை தாங்கிய திருச்சி கிழக்கு மாநகர கழக செயலாளரும் மண்டலம் 3 தலைவருமான மு. மதிவாணன். இவ்விழாவில் திருச்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு பாடல் வெளியிட்டார். பாடலை தலைமை நிலைய செயலாளரும் வீட்டு வசதி வாரிய தலைவருமான எஸ். பூச்சி முருகன் அவர்கள் பெற்றுக்கொண்டார். இந்நிகழ்வில் வரவேற்புரை மாநகர அவை தலைவர் நூர்கான், மாநகர துணைச் செயலாளர் சந்திரமோகன், பொன் செல்லையா, சரோஜினி முன்னிலையில் நன்றியுரை மாநகர பொருளாளர் தமிழ்ச்செல்வம் கூறினார். இந்நிகழ்வில் தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் வண்ணை அரங்கநாதன், சேகரன், சபியுல்லா, கவிஞர் சல்மா மற்றும் செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட நிர்வாகிகள், பகுதி கழக செயலாளர்கள், மாவட்ட மாநகர அணியமைப்பாளர்கள், வட்ட கழக செயலாளர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். திருச்சி மாவட்ட செய்தியாளர் வா. பாலாஜி.